Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு நாள். நாளை நாள் ஜூலை மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடியுடைய 12ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை வளர்பிறையில் ஆடி மாதத்துடைய சதுர்த்தி திதியானது வருது. ஆக்சுவலி விநாயகருக்கு உகந்த நாள் தான் நாளை நாள் வருது. விநாயகர் பற்றி சொல்லணும்னா விநாயகரை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆக்சுவலி நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிறதே விநாயகர் பெருமான் தான். எல்லாருடைய வீடுகள்லையுமே விநாயகருடைய ஃபோட்டோ இல்லைன்னா சிலை கண்டிப்பாக இருக்கும். விநாயகர் இல்லாமல் எந்த ஒரு வீடுமே இருக்காது. ஒரு கோவிலுக்கு போனால் கூட ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தான் வந்து வழிபாடு செய்யப்படும். அங்கே விநாயகரை தான் ஃபஸ்ட்டு தெரிவார். அந்த அளவுக்கு விநாயகர் முழுமுதற் கடவுளாக திகழ்கிறாரு. அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஒரு நாள்னா அது வந்து அவருக்கு உகந்த அந்த சதுர்த்தி தான் வந்து சொல்லலாம். ஒரு மாதத்துக்கு 2 சதுர்த்தி வரும். வளர்பிறையில் ஒன்று வரும், தேய்பிறையில் வரும். இதில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப சிறப்பாகவும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி அதை விட சிறப்பாகவும் கருதப்படும். இப்போ ஆடி மாதத்தில் திங்கக்கிழமை அதுவுமா வளர்பிறை சதுர்த்தி வந்திருக்கு. அப்போ இது ஒரு சாதாரண சதுர்த்தி கிடையாது, இது ஒரு பிரம்மாண்டமான சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் விநாயகரை முறையாக எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது விநாயகரை எப்படி வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சில கடவுளுக்கெல்லாம் சில ரூல்ஸ் இருக்கும். இப்படி இப்படி வழிபடணும், இந்த முறையில் இருக்கணும், இந்த ஆர்டரில் இருக்கணும், அப்போ தான் அந்த கடவுளுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் விநாயகருக்கு அந்த மாதிரி கிடையாது. பிடித்தால் பிள்ளையார் என்ற ஒரு இதுக்கேற்ப பிள்ளையாரை எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். பிள்ளையாருக்கு வெறும் அருகம்புல்லை வைத்து அவரை நாம் கூப்பிட்டாவே அவர் ஓடி வந்துடுவார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டையை படைச்சி வா பிள்ளையாரே என்னை காப்பாற்று அப்படின்னா ஓடோடி வந்துடுவார். அந்த மாதிரி எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக திகழ்பவர் விநாயகர். அப்பேற்பட்ட விநாயகரை ஆடி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்தால் எந்த அளவுக்கு பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆல்ரெடி விநாயகர் பரிகாரம் செய்கிறத வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் என்ன சொன்னேன்னா, விநாயகரை வசியம் செய்வதற்கான இதை வந்து சொல்லியிருக்கேன். அதை நிறைய பேர் பார்த்துட்டு இதே போல் இன்னும் எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லு, விநாயகரை வசியம் செய்கிறது மட்டும் இல்லாமல் நான் வேறு பரிகாரமும் செய்து என்னோடய லைஃப்பில் விநாயகரை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் பர்சனலாகவே கேட்டிருந்தீங்க. அதாவது விநாயகரை வந்து ரொம்ப வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்னுடைய லைஃப்பில் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க கேட்டிருந்தீங்க. ஸோ கேட்ட அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை வந்து இப்போ நான் போடுறேன். அவங்க மட்டும்தான் இந்த பரிகாரம் பண்ணுங்கிறது கிடையாது. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கூட விநாயகர் மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஒரு முறை இதை செய்து பாருங்கள். அடுத்த சதுர்த்தி வரும்போது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்ட்டு நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு இந்த பரிகாரம் உங்கள் லைஃப்பை வந்து மாற்றும். சரி வாங்க, அப்படி என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மன் மாதம் மட்டும் கிடையாது, பிள்ளையாருக்கு உகந்த மாதம் என்று கூட சொல்லலாம். பிள்ளையாருக்கு மட்டும் கிடையாது, அனைத்து தெய்வங்களுடைய சக்திக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, அறிவியல் ரீதியாக சூரியனிடமிருந்து ஒரு வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் பூமியில் நேர்மறையாக அதிக பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. அதனால் இந்த மாதம் அனைத்து தெய்வங்களுக்கும் ரொம்ப சக்தி மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி சூரியன் வந்து தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்வார். இது தாட்சாணிய காலம் என்று கூட சொல்லலாம். அதனால் இந்த காலத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கடவுள்களுடைய சக்தி அதிகமாக இருக்கும். நார்மலாக நம்ம பண்ணக்கூடிய பரிகாரத்துக்கு கூட 2 மடங்கு பலன் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் இந்த சதுர்த்தி. ஸோ ஆடி மாத சதுர்த்தி. ஸோ இவ்வளோ நேரம் இந்த முக்கியமானதையே நிறைய பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் செய்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஸோ என்ன செய்யணுங்கிறத இனிமே தான் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க பார்க்கலாம். விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுவது சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் பல நன்மைகள் நமக்கு உண்டாகும். அதில் வளர்பிறை சதுர்த்தி என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக திகழ்கிறது. தேய்பிறை சதுர்த்தியை நாம் சங்கடகர சதுர்த்தி என்று கூறுவோம். எந்த அளவிற்கு சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டுமோ அதே அளவிற்கு நாம் வளர்பிறை சதுர்த்தியிலும் வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலனை தரும். அப்படிப்பட்ட வளர்பிறை சதுர்த்தியானது நாளை நாள் ஆடி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவதால் நாளை தினம் விநாயகர் பெருமான இந்த முறையில் வழிபாடு செய்வது என்பது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எந்த முறையில் வழிபாடு செய்கிறது நல்லது என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க.
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு திதி உகந்த திதியாக கருதப்படுது. அதே போல் ஒவ்வொரு கிழமையும் உகந்த கிழமையாக கருதப்படுது. அந்த வரிசையில் நாளை தினம் சதுர்த்தி திதி ஆடியில் திங்கக்கிழமை வருகிறது. அதுவும் சிவபெருமானுக்கு உகந்த திங்கக்கிழமையில வருகிறது. அப்பனுக்கு உகந்த நாளில் மகனுக்கு உகந்த இந்த ஒரு சதுர்த்தி நாளை தினம் வருகிறது. நாளை தினத்தில் இந்த முறையில் விநாயகர் பெருமானை வழிபட்டால் தீராத கஷ்டங்கள் தீரும் என்பது உங்களுக்கு உறுதியாக சொல்லலாம். இந்த வழிபாட்டை நம்ம வீட்டிலேயே கூட செய்யலாம், இல்லைன்னா கோவிலுக்கு சென்று செய்யலாம். கோவிலில் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை தினம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சிவபெருமானுக்கு பிடித்தமான செவ்வாழை பழத்தை வாங்கி கொண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய விநாயகருடைய பாதத்தில் இந்த பழங்களை வைத்து விநாயகரை மனதார வழிபாடு செய்யணும். இவ்வாறு வழிபாடுகள் அனைத்தையும் முடித்த பிறகு அந்த வாழைப்பழங்களை திரும்பவும் வாங்கி அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு, அதாவது நீங்கள் படைத்த அந்த வாழைப்பழங்களை திரும்பவும் ஐயர்கிட்டிருந்து வாங்கி அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க வேண்டும். அந்த வாழைப்பழத்தில் ஒரு வாழைத்த பழம் மட்டும் வீட்டுக்கு எடுத்து வந்தால் போதும். இது ஆலயத்தில் நீங்கள் நாளை நாள் செய்யக்கூடிய வழிபாடு. இதுவே நீங்கள் ஆலயத்தில் செய்யல, வீட்டில் செய்வதாக இருந்தால் வீட்டில் எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் செய்வதாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு முன்பாக அல்லது சிலை வைத்திருந்தீங்கன்னா அதுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு அதோடு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் செவ்வாழை பழத்தை வாங்கி விநாயகருக்கு முன்பாக வைத்துவிட்டு விநாயகருடைய மந்திரங்களையோ இல்லை போற்றிகளையோ பாடல்களையோ இல்லைனா விநாயகர் அகவலையோ மனதார விநாயகர் பெருமானை நினைத்து படிக்க வேண்டும். பிறகு உங்களுக்கு எந்த கஷ்டங்கள் தீராமல் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறதோ அது தீர வேண்டும் என்று மனதார அந்த விநாயகரை வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு அந்த வாழைப்பழங்களை பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். வீட்டில் இருப்பவர்களும் ஒரே ஒரு பழத்தை மட்டும் வைத்து கொள்ளணும். இந்த முறையில் நாளை தினம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு தீராத கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் உண்டாகும். அதாவது எந்த கஷ்டம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வாட்டி வதைக்குதோ அந்த கஷ்டம் உங்களுக்கு தீர்ந்துடும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. அந்த பழம் ஒன்று வைக்க சொன்னல, அந்த பழம் ஏன் வைக்க சொன்னோன்னா அந்த ஒரு பழத்தை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்ணும். ஏன்னா பிரசாதம் எல்லாரும் சாப்பிட்டா மட்டும் போதாது, நீங்களும் சாப்பிட்ணும். அதனால தான் பிரசாதம் ஒன்று நீங்கள் வைத்துக்கோங்கிறத சொல்கிறேன். ஸோ பிரசாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் சாப்பிட்ணும், எல்லாரும் சாப்பிட்ணும். ஸோ நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு செவ்வாழை பழம் காசு அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களோட சக்திக்கேற்பவே வைங்க. 5, 7, 3, 9, 11 இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப வைத்து வழிபாடு செய்யுங்க.
இது வந்து நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. கோவில்லையோ வீட்லேயோ படைத்து ஒரு 4 பேர் 5 பேருக்கு தானம் கொடுக்கணும் ஒத்தப்படையில், அது மட்டும்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் பெருசாக நாளை நாள் மெனக்கடணுங்கிறது கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்னும் ஆடி ஸ்பெஷலாக நிறைய வரப்போகுது. அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வைத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான ஆன்மீக வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். அதே போல் இந்த வீடியோவை இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.